லம் வாழ நான் பாடுவேன் நான் வாழ யார் பாடுவார் என் பாடல் நான் பாட பலராடுவார் இனி என்னோடு யார் ஆடுவார் போன்ற என் உள்ளம் யார் கண்டது பொல்லாத மனம் என்று பேர் வந்தது யார் கண்டது பொல்லாத மனம் என்று பேர் வந்தது வழியில்லாத ஏழை எது சொன்னாலும் பாவம் என்னோடு பகையானது எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன் நான் வாழ யார் பாடுவான் என் பாட நான் பாட பலராடுவான் இனி என்னோடு யார் யாராடுவார் கண்ணீரை நான் எங்கு கடன் வாங்குவேன் அது கடனாக வந்தாலும் தடை போடுவேன் கண்ணீரை நான் எங்கு கடன் வாங்குவேன் அது கடனாக வந்தாலும் தடை போடுவேன் நியாயங்கள் தெளிவாக நாடாகலாம் நான் யார் என்று அப்போது நீ காணலாம் உன் பார்வை என்னில் விழுகின்றது உன் எண் து வெ தெரிகது உன் பார்வைெஞ்சில் விழுகின்றது உன் எது வெல் தெரிகின்றது நான் இப்போது உமை மொழி இல்லாத பிள்ளை என்றேனும் ஓர் நாளில் நான் பேசலாம் உன் பாதை நீ கண்டு நீ வாழலாம் இனி என் பாதை நான் கண்டு நான் போகலாம் எங்கே நீ சென்றாலும் சுகமாகலாம் நான் எப்போதும் நீ வாழை பாடலாம் எல்லோரும் நல வாழ நான் பாடுவேன் நான் வாழையால் பாடுவான் பாட பலராடுவார் இனி என்னோடு யாராடுவார்